சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். எங்களது தலைமையில் கூட்டணிக்கு வாருங்கள், திமுகவை ஒட்டுமொத்த தோல்வியே, வரலாறு காணாத தோல்வியே நாம் அமைப்போம். பீகாரில் நடந்தது போல் இந்தியா கூட்டணி எப்படி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியுள்ளதோ அதேபோல் தமிழகத்தில் திமுகவின் கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்பதையும் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 6 மாதங்கள் மட்டும்தான் உள்ளது. இந்த 6 மாதங்களில் தமிழக அரசியல் களம் என்பது முற்றிலுமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. ஏனென்றால் 2026 சட்டசபை தேர்தல் என்பது ஒட்டுமொத்த கள அரசியல் நிலவரப்படி அதிமுக வெற்றியடையுமா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். உட்கட்சியின் மோதல்கள், மக்களை நேரடியாக சந்திக்க முடியாத ஒரு பிரச்சனையும் உட்கட்சியை சரி செய்வதற்கே கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் ஆகும் நிலையில் உள்ளது. மேலும் ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரனின் அணி, செங்கோட்டையனின் அணி, சசிகலாவின் அணி என்று பிரிந்து கிடப்பதன் காரணமாக வருகின்ற சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு தவெகவின் தலைமை மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தும். இந்த கூட்டணியை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாற வேண்டும். நாங்கள் உங்களது தலைமையை ஏற்பதை விட எங்களது தலைமையை நீங்கள் ஏற்பதுதான் சிறப்பு, அதுதான் மக்களுக்கு பயனுள்ளதாக மாறும் என்பதையும் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். காலத்தின் கட்டாயத்தின்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒட்டுமொத்த எதிர்ப்பாக நான் இதை பார்க்கவில்லை என்றும், சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு எங்களது ஆதரவுகள் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை உருவாகிவிட்டால் அப்பொழுதும் கூட நீங்கள் எங்களது தலைமையை ஏற்கலாம், நாங்கள் உங்களை நிச்சயமாக வரவேற்போம் என்று விஜய் அவர்கள் மறைமுகமாக தெரிவித்துள்ளார். ஏனென்றால் திமுகவை பொறுத்தளவிற்கு மக்கள் கடும் கோபத்திலும் அதிருப்தியிலும் இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் மிக மிக மோசமாகவே இருக்கிறது. இப்பேற்பட்ட மோசமான சூழலில் அதிமுக சரியான கூட்டணியை அமைக்க தவறிவிட்டால் அது மீண்டும் திமுகவிற்கு பாதகமாகவே மாறிவிடும். விஜய் அவர்கள் இந்த சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவது சிறப்பா அல்லது அதிமுகவின் தலைமை இருக்கலாமா அல்லது தவெகவின் தலைமையேற்று எடப்பாடி பழனிசாமி வரலாமா என்பதை உண்மையான தொண்டர்கள் கூறுங்கள்.